அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் முழுவதுமே நாம் உத்தரிக்கும் நிலை ஆன்மாக்களை பற்றி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் பற்றி பேசும்போது உண்மையிலேயே உத்தரிக்கும் நிலையில் பல ஆன்மாக்கள் துன்பப்படுகிறார்களா? அதை யார் பார்த்திருக்கிறார்? என்ன ஆதாரம்? யாருக்காவது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று பல கேள்விகள், ஐயங்கள் நமக்கு உருவாகலாம். பல புனிதர்கள் திருச்சபையினுடைய வரலாற்றில் இந்த உத்தரிக்கும் நிலை ஆன்மாக்களை தங்களுடைய காட்சியிலே கண்டு அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வரிசையில் குருக்களின் பாதுகாவலர் என்று போற்றப்படுகிற புனித ஜான் மரி வியானியும் இந்த உத்தரிக்கும் நிலை ஆன்மாக்களை பற்றி தான் கண்ட காட்சியை மக்களுக்கு சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? நான் பல ஆன்மாக்கள் துன்பப்படுவதை, அவர்கள் கண்ணீர் வடிப்பதை, நம்மை நோக்கி கரு கதறுவதை நான் கேட்டேன். அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், என்னுடைய உறவினர்களிடமும் எங்களுடைய குழந்தைகளிடமும் எங்களை அன்பு செய்தவரிடம் போய் சொல்லுங்கள், எங்களுக்காக ஜெபிக்க, எங்களுக்காக திருப்பலிகளை ஒப்பு கொடுக்க சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்களிடமிருந்து பிரிந்து இங்கே வந்த நாள் முதல் இந்த வேதனையில், இந்த நெருப்பில் நாங்கள் அவதிப்படுகிறோம் என்று சொன்னார்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய உறவினர்கள் நம்மோடு வாழ்ந்த போது அவர்கள் எந்த வேதனையும் அனுபவிக்காமல் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோம். இன்று அவர்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதை துடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபிப்போம், அவருடைய வேதனையை தணிப்போம்.